சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு சமூகம் டிவியினுடைய உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இஸ்ரேலின் தாக்குதல், வைத்தியசாலையில் உயிருக்கு போராடும் காசா மக்கள் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. லெபனானில் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட போதிலும் இஸ்ரேலிய ராணுவம் காசா பகுதி முழுவதும் தொடர்ந்து தாக்குதலை நடத்தி வருகின்றது. ஒரே இரவில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் நூற்றுக்கணக்கான இடம்பெயர்ந்த குடும்பங்களை வெளியேற்றும் மையமாக செயல்பட்டு வரும் பள்ளிகள் மீது குண்டுகளை வீசியுள்ளது. இதில் காயமடைந்தவர்களில் பலர் ஆபத்தான நிலையில் அல்-அக்ஸா அரபு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் மருத்துவமனையில் போதிய மருத்துவ பொருட்கள் இல்லாததால் பலர் உயிரிழக்கும் அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஏமனுக்கு அருகிலுள்ள சர்வதேச கப்பல் பாதைகள் மீது கவுதிகள் தாக்குதல் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. காசா நகரின் அல்தபின் பள்ளியில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை எட்டாக உயர்ந்துள்ளது என்று உள்ளூர் மருத்துவ ஆதாரங்களை மேற்கோள் காட்டி வஃபா செய்தி தெரிவித்துள்ளது. மேலும் காசா மீதான இஸ்ரேலின் போருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ஈரான் ஆதரவு பெற்ற கவுதிகள் இஸ்ரேலிய இலக்குகள் மீதும் ஏமனுக்கு அருகிலுள்ள சர்வதேச கப்பல் பாதைகளில் உள்ள கப்பல்கள் மீதும் தங்கள் தாக்குதலை நடத்தியுள்ளனர். இந்த நிலையில் லெபனான் இயக்கம் இஸ்ரேலுடன் போர் நிறுத்தம் செய்து கொண்ட பிறகு ஜேமனின் கவுதி போராளிகள் கெஸ்புல்லாவின் தேர்வுகளை நம்புகின்றார்கள் என ஆயுதமேந்திய குழுவின் செய்தி தொடர்பாளர் அப்துல் சலாம் சலாக் குறிப்பிட்டுள்ளார். கழிவுகளை தேடும் பாலஸ்தீனிய மக்கள் இஸ்ரேல் மீது சுமத்தப்பட்டு பாரிய குற்றச்சாட்டு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா ஏஜென்சி காசாவில் மக்கள் மிகவும் பசியுடன் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் அவர்கள் உண்பதற்கு பழமையான கழிவுகளை தேடுகின்றார்கள் எனவும் இந்த நிலையில் உடனடி மனிதாபிமான உதவிக்கு அழைப்பு விடுத்த ஏஜென்சி கருத்து தெரிவிக்கையில் குளிர்ந்த குளிர்கால காலநிலை தொடங்குவதால் உறைவிடத்தின் நிலைமைகள் மேலும் மோசமடைகின்றன. பல மனித உரிமை அமைப்புகள் மோதலின் போது காசாவில் உள்ள பாலஸ்தீன குடிமக்களுக்கு இஸ்ரேல் வேண்டுமென்றே உதவி செய்வதை தடுத்ததாக குற்றம் சாட்டியுள்ளது. நாளை முடிவுக்கு வரும் போர், ஜோ பைடன் அறிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் இடையிலான பேரழிவுகரமான மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்க முன்மொழிவை இஸ்ரேலும் ஹெஸ்புல்லாவும் ஏற்றுக்கொண்டதாக ஜோ பைடன் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இன்று எட்டப்பட்ட ஒப்பந்தத்தின்படி லெபனான் இஸ்ரேல் எல்லையில் நடக்கும் போர் நாளை முடிவுக்கு வருகின்றது. இஸ்ரேல் மற்றும் லெபனான் மக்களுக்கு நீடித்த பாதுகாப்பை போர்க்களத்தில் மட்டும் அடைய முடியாது. அதனால் தான் போர் நிறுத்தத்தை உருவாக்க இஸ்ரேல் மற்றும் லெபனான் அரசாங்கங்களுடன் இணைந்து பணியாற்றுமாறு எனது குழுவை நான் அறிவுறுத்தியுள்ளேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை இந்த ஒப்பந்தம் நிறைவேறும் பட்சத்தில் இஸ்ரேலுக்கும் ஈரான் ஆதரவு பெற்று ஆயுத அமைப்புகளுக்கும் கடந்த பதினான்கு மாதங்களாக தொடர்ந்து வரும் போர் முடிவதற்கான தொடக்கமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று குறிப்பிட்டுள்ளார்.
வங்காளதேசத்தில் பரபரப்பு, இந்து கோவில்கள் மீது தாக்குதல் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. வங்காளதேசத்தில் இந்து மத தலைவரான இஸ்கான் அமைப்பை சேர்ந்த சின்மோய் கிருஷ்ணதாஸை போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் அவர் மீது போராட்டங்களை தூண்டிவிட்டது மற்றும் தேச துரோக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அவரை விடுதலை செய்ய வலியுறுத்தி தாக்கூர் கான் பகுதியில் அமைதியான முறையில் போராட்டம் நடத்திய இந்துக்கள் மீது ராணுவம் தாக்குதல் நடத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதேபோல் நாடு முழுவதும் நடக்கும் போராட்டங்களில் இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையே வங்காளதேச இடைக்கால அரசின் தலைவர் முகமது ஜூனுஸ் கருத்து தெரிவிக்கையில், மக்கள் அமைதி காக்க வேண்டும், எந்தவிதமான விரும்பத்தகாத செயல்களிலும் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். வங்காளதேசத்தில் எந்த நிலையிலும் மத நல்லிணக்கத்தை உறுதி செய்வதற்கும் நிலைநிறுத்துவதற்கும் இடைக்கால அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். நிராகரிக்கப்பட்ட சீனா அமெரிக்காவின் தளமாக மாறும் இலங்கை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சீனாவின் தொழில்நுட்பம் மற்றும் அந்த நாட்டின் பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து செயற்படுவதில் யாழ் பல்கலைக்கழகம் இணங்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் இலங்கைக்கான சீன நாட்டு தூதுவர் கே சென்ஹொங்கிற்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றும், சீனாவின் தொழில்நுட்ப வளர்ச்சி தற்போது மேலோங்கியுள்ள நிலையில் இன்னும் சில வருடங்களில் அமெரிக்காவின் தொழில்நுட்பத்தையும் முந்தி செல்லும் என்று பல்வேறு ஆய்வாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் யாழ் பல்கலைக்கழகத்தின் இந்த முடிவானது அரசியல் ஆய்வாளர்களின் மத்தியில் கேள்விக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசியா மலுகு மாகாணம் கல்மஹேரா தீவில் எரிமலை வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் உயரத்திற்கு தீக்குழம்புகள் வெளியேறிய நிலையில் குறித்த பகுதி முழுவதும் கரும்புகை மண்டலமாக சூழ்ந்துள்ளது. இதனையடுத்து கல்மஹேரா தீவு அருகே விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டு அதனை சுற்றியுள்ள பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். ஜப்பானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஜப்பானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ஜப்பானின் மேற்கு கடலோர பகுதிகளில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. ரிக்டர் அளவில் ஆறு தசம் நான்காக இந்த நிலநடுக்கம் பதிவானது. நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் குலுங்கியதால் மக்கள் பீதி அடைந்துள்ள நிலையில் சில இடங்களில் வீடுகளை விட்டு வெளியே வந்து வீதிகளில் தஞ்சம் அடைந்துள்ளனர். கடந்த ஜனவரி மாதம் இந்த பிராந்தியத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தது. அந்த பாதிப்பிலிருந்தே இன்னும் முழுமையாக மீளாத நிலையில் தற்போது மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam Tv News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.